அங்கேயும் இல்லை. ரசிகர்கள பேசிட்டேன்டா, ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லு, நான் வந்துடுறேன். யாருங்க வருவா? யாருங்க மூணு மணிக்கு வந்து நைட்டு மூணு மணி. இப்படிப்பட்ட ஒரு நட்பான ஒருத்தன் தாங்க விஜயகாந்த், என் நண்பன் விஜய். இப்போ நடிகர் சங்கத்தினுடைய இரங்கல் கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க, வீடியோலாம் எடுத்துட்டு போனாங்க. நான் வரமாட்டேன், சாரி நான் வரமாட்டேன். இல்லைண்ணா நீங்கள் வரணும், நீங்களும் தான் அவருடைய ஃப்ரெண்டுங்கிறவர், நீங்கள் சந்திரசேகர் ராதாரவி மூணு பேர் தான் இருக்கீங்க. ராதாரவி எனக்கு ஃபோன் பண்ணார், வாடான்னா நான் வரப்பான்னு சொல்லிட்டு போகல. எனக்கு என்னன்னா ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நாடக நடிகர்களுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். நம்ம நடிகர் சங்கத்து சார்பாக மரியாதை கொடுக்கணும் அவருக்கு, எல்லாரும் ஊர்லேருந்து புறப்பட்டு வாங்க, எல்லா செலவையும் நடிகர் சங்கமே ஏற்றுக்கும் வாங்கன்னு சொல்லி ஒரு பஸ்ஸில் வரவழைச்சேன். ஒரு திறந்த வழி ஒரு வேன்லேயோ ஒரு லாரிலேயோ நடிகர்கள் அத்தனை பேர் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்வனை எடுத்து தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒரு பேனர் பிடிச்சிக்கிட்டு.